பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம். பவுல் யார் என்றும் அவர் இந்த நிருபத்தை ஏன் எழுதினார் என்றும் நாங்கள் விவரித்த முதலாவது காணொலியை பாருங்க. அதில் முதல் 4 அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள முக்கியமான கருத்துக்களையும் நாங்கள் அதில் விளக்கியிருக்கிறோம். அதாவது மனுக்குலம் முழுவதும் நம்பிக்கையில்லாத வகையில் பாவத்தில் சிக்கிக் கொண்டிருந்ததாகவும் அது மீட்கப்பட வேண்டும் என்று பார்த்தோம். மக்கள் தோராவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய முயற்சி செய்வதால் இந்த மீட்பு நடக்கப் போவதில்லை என்றும் பார்த்தோம். மாறாக தேவனின் நீதியுள்ள குணமானது அவரை இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலமாக இந்த உலகத்தை மீட்கும்படி அவரை ஊக்கப்படுத்தியது. அதன் மூலமாக அவர் விசுவாசத்தின் அடிப்படையிலான பல இனத்து மக்களுள்ள ஒரு ஆபிரகாமின் குடும்பத்தை அவரது மக்களாக உருவாக்கினார். இப்போது ரோமாபுரியில் இருந்தவர்களுக்கு எழுதப்பட்ட இந்த நிருபத்தில் மீதமிருக்கும் 3 பகுதிகளிலும் இந்த கருத்துக்களை இன்னும் அதிகமாக விவரிக்கிறார். இங்கே விசுவாசத்தின் மூலமாக நீதிமானாக்கப்படுதல் என்ற பவுலின் விளக்கத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மக்கள் இயேசுவின் மரணமும் உயிர்த்தெழுதலும் தங்களுக்கு என்று நம்பும்போது அவர்களுக்கு ஒரு புதிய அந்தஸ்து வழங்கப்படுகிறது. அவர்கள் தேவனுடன் சரியான உறவுக்குள் ஆக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆபிரகாமின் உடன்படிக்கையின் மக்கள் என்ற ஒரு புதிய குடும்பத்தில் இணைக்கப்பட்டு அவர்களுக்கு மறுரூபமாக்கப்பட்ட வாழ்வின் நம்பிக்கை என்ற புதிய எதிர்காலம் கொடுக்கப்படுகிறது. இப்போது இந்த உண்மையானது எப்படி நமது வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் மறுவடிவமைப்பு செய்கிறது என்பதை பவுல் காட்ட விரும்புகிறார். ஏனென்றால் இந்த குடும்பத்தில் இருப்பது என்பது இயேசுவின் மூலமாகவும் ஆவியானவரின் மூலமாகவும் தேவன் உருவாக்கும் ஒரு புதிய மனுக்குலத்தின் ஒரு பகுதியாக இருப்பது என்றே அர்த்தமாகும். ஆகவே பவுல் வேதாகம வரலாற்றின் முதல் மனிதனாகிய ஆதாமிடம் செல்கிறார். அவரது பெயருக்கு மனுக்குலம் என்று பொருள். ஆதாம் அவருக்கு பின் வந்த மனுக்குலத்தாரைப் போலவே பாவத்தையும் சுயநலத்தையும் தெரிந்து கொண்டார். அதனால ஒவ்வொருவரும் தேவனுடைய நியாய தீர்ப்பை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் பாவத்தின் பாதிப்புக்கு அடிமைகளாகி இதன் விளைவாக மரணம் ஏற்படுகிறது. ஆனால் பின்னர் பவுல் புதிய ஆதாம் என்று அழைக்கப்படும் இயேசுவை பழைய ஆதாமிடமிருந்து வித்தியாசப்படுத்தி காட்டுகிறார். இவர் தேவனுக்கு உண்மையுள்ள மனிதனாக கீழ்ப்படிந்திருந்தார். இது அவருடைய தியாகமான அன்பின் மூலம் வெளிக்காட்டப்படுகிறது. இப்போது இயேசு தனது ஜீவனை மற்றவர்களுக்கு ஒரு பரிசாக கொடுத்து அதன் மூலம் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அவ்வாறே இயேசு இந்த பரிசின் மூலமாக மாறுதல் அடைந்த புதிய மனுக்குலத்தின் தலைவராக நிற்கிறார். இது 6ஆம் அதிகாரத்திற்கு நம்மை வழிநடத்துகிறது. இயேசுவை பின்பற்றுவதை தேர்ந்தெடுப்பது என்பது அவர்களின் பழைய ஆதாம் போன்ற மனுக்குலத்தை விட்டுவிட்டு புதிய இயேசு போன்ற மனுக்குலத்திற்குள் நுழைவதை குறிக்கிறது என்பதை பவுல் ரோமில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு நினைவூட்டுகிறார். மேலும் அவர்களின் ஞானஸ்நானம் அந்த மாற்றத்தின் பரிசுத்த அடையாளமாகும். அவர்களின் பழைய மனுக்குலம் இயேசுவுடன் மரித்து போய்விட்டது. அவர்களது புதிய மனுக்குலமானது இயேசுவுடன் மரித்தோரிலிருந்து உயிருடன் எழுப்பப்பட்டுள்ளது. ஆகவே ஒரு மனிதன் இயேசுவை நம்பும்போது அவர்களது வாழ்க்கை அவருடைய வாழ்வுடன் இணைக்கப்பட்டு விடுகிறது. அவருக்கு ஏதெல்லாம் உண்மையாக இருந்ததோ அவையெல்லாம் இப்போது அவர்களுக்கும் உண்மையாக இருக்கிறது. மக்கள் தங்கள் வாழ்வை இயேசுவின் வாழ்க்கையைப் போல வாழ அர்ப்பணிக்கும் போதுதான் அவர்கள் முழு மனதுள்ள மனிதர்களாக விடுவிக்கப்பட முடியும். அவர்கள் தேவனை உண்மையாக நேசிப்பதுடன் பிறரையும் நேசிக்க முடியும். இப்போது இந்த புதிய மனுக்குலத்தை உருவாக்குதல் எப்போதுமே தேவனது நோக்கமாக இருந்தால், பவுல் 7ஆம் அதிகாரத்தில் கேட்கிறார், அப்படியானால் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நியாயப்பிரமாணத்தை அல்லது எபிரேய மொழியில் தோராவை அளித்ததன் காரணம் என்ன? பக்க குறிப்பு: நியாயப்பிரமாணம் என்ற சொல்லை பவுல் பயன்படுத்தும் போது சில நேரங்களில் அவர் வேதாகமத்தின் முதல் 5 புத்தகங்களின் செய்திகள் மற்றும் வரலாற்றையும் சொல்கிறார். ஆனால் மற்ற நேரங்களில் மிக குறிப்பாக அவர் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டதும் தோராவில் காணப்பட்டதுமான நூற்றுக்கணக்கான கட்டளைகளை குறிப்பிடுகிறார். இரண்டாவது பொருள் கொள்ளும் கட்டளையைத்தான் பவுல் இங்கே கவனம் செலுத்துகிறார். இந்த கட்டளைகள் எல்லாவற்றின் நோக்கம் என்ன? தோராவில் காணப்படும் கட்டளைகள் நல்லதுதான் என்கிறார் பவுல். அவை இஸ்ரவேலர் எப்படி வாழ வேண்டும் என்ற தேவனுடைய சித்தத்தை காட்டுகின்றன. ஆனால் தோராவின் வரலாற்றை நீங்கள் வாசித்தால் இஸ்ரவேலர் அனைத்து கட்டளைகளையும் மீறியிருக்கின்றனர். எந்த அளவுக்கு இஸ்ரவேலர்கள் அதிக கட்டளைகளை பெற்றார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் ஆதாமின் பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்து கலகம் பண்ணினார்கள். தேவன் குறிப்பிட்ட ஒழுக்க கட்டளைகளை மக்கள் பின்பற்றும்படி கொடுத்தபோது அவைகள் அவர்களின் பாவமுள்ள மனித இருதயத்தின் பிரச்சனையை சரி செய்ய முடியவில்லை. மேலும் முரணாக இந்த கட்டளைகள் இஸ்ரவேலரை இன்னும் அதிக குற்றமுள்ளவர்களாக்கின. ஆனால் பவுல் சொல்கிறார், அந்த முரண்தான் இங்கே முக்கிய குறிப்பு என்று. தேவனின் நோக்கமானது தீமை மனித இருதயத்தை ஆக்கிரமித்து விட்டது என்பதை மிக தெளிவாக்குவதுதான். நன்மையானதாக தோரா இருந்தாலும் அதன் மூலமாக எதையும் செய்ய முடியவில்லை. ஆனால் 8ஆம் அதிகாரத்தில் பவுல் சொல்கிறார், இதற்கான தீர்வு இயேசுவிலும் ஆவியானவரிலும் வந்துவிட்டது. இங்கே அது எப்படி என்று பார்க்கலாம். தோராவின் கட்டளைகள் ஒரு உருப்பெருக்கி கண்ணாடியைப் போல செயல்பட்டது. அது இஸ்ரவேலின் மக்களின் உண்மையான மனித நிலைமையின் பிரச்சனையை கவனம் செலுத்தியது. ஆனால் இப்போது இஸ்ரவேலின் பிரதிநிதியாகிய இயேசு என்னும் மேசியா அவரது மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மூலமாக அனைத்தையும் செலுத்தி தீர்த்துவிட்டார். இப்போது இயேசு தனது ஆவியானவரை அவரது புதிய குடும்பத்திற்குள் அனுப்பி அவர்களது இருதயங்களை மாற்றி அவர்கள் உண்மையிலேயே அனைத்து தோராவின் கட்டளைகளையும் நிறைவேற்ற தேவனையும் பிறரையும் நேசிக்க அழைப்பு கொடுக்கிறார். தேவனின் புதிய மனுக்குலத்தின் முதல் செயலானது அவர்களை மறுரூபமாக்குதலே ஆகும். அதன் மூலம் தேவனின் அன்பு முக்கிய இடம் பெறுகிறது. இப்போது நீங்கள் எவ்வாறு 1 முதல் 8 வரையுள்ள அதிகாரங்கள் ஒரு நீண்ட ஒரே விதமான சிந்தனை ஓட்டம் என்பதை காணலாம். ஆனால் இது இன்னும் சில கேள்விகளையும் எழுப்பின. இவை அனைத்தும் தேவனின் நோக்கம் என்றால் இப்போது இயேசுவே மேசியா என்று ஏற்றுக்கொள்ளாத பவுலின் உடன் இஸ்ரவேலர்களின் நிலை என்ன? இந்த வரலாறு எப்படி தேவன் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும்? பவுல் 9ஆம் அதிகாரத்தில் இயேசுவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாத தனது உடன் இஸ்ரவேலர்கள் மீது அவருக்கு இருக்கும் சொந்த வருத்தத்தை தெரிவிக்கிறார். அது பழைய ஏற்பாட்டில் இருக்கும் இஸ்ரவேலரின் பழைய வரலாற்றை திரும்பி பார்த்து சிந்திக்க வைக்கிறது. ஆபிரகாமின் வழியில் பிறந்து மாம்சத்தின்படி இஸ்ரவேலின் வம்சமாக இருப்பது மட்டும் ஒருபோதும் யாரையும் உடன்படிக்கையின் குடும்பத்தின் உண்மையான உறுப்பினராக மாற்ற முடியாது என்பதை அவர் நமக்கு நினைவூட்டுகிறார். தேவன் எவ்வாறு ஆபிரகாமின் குடும்பத்தில் ஒரு பகுதியினரை மட்டுமே தேர்ந்தெடுத்து அவரது வாக்குத்தத்தத்தின் சந்ததியை நடத்தி வந்தார் என்பதை பவுல் நமக்கு காட்டுகிறார். இங்கே அவர் சொல்லும் கருத்து என்னவென்றால், வாக்குத்தத்தத்தின் சந்ததியானது இயேசுவை பின்பற்றியவர்கள் மூலமாக தொடரப்படுகிறது. நீண்ட காலமாக ஆபிரகாமின் குடும்பத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள மக்கள் தேவனது சித்தத்தை நிராகரித்ததை நமக்கு நினைவூட்டுகிறார் பவுல்.
இஸ்ரவேலின் வரலாற்றையும் பொன் கன்றுக்குட்டி மற்றும் பார்வோனின் கலகத்தையும் அவர் நமக்கு நினைவுபடுத்துகிறார். தொடர்ந்து நடந்த மக்களின் நிராகரிப்பு சம்பவங்களை தேவன் எவ்வாறு அழகாக ஒருங்கிணைத்திருக்கிறார், அது எப்படி அவரது மீட்பின் நோக்கத்தை நிறைவேற்றுகின்றன என்பதை பவுல் காட்டுகிறார். 10ஆம் அதிகாரத்தில் பவுல் தனது கவனத்தை இப்போதைய இஸ்ரவேலர் மீது திருப்புகிறார். பல இஸ்ரவேலர்கள் இயேசுவை நிராகரித்ததற்கான காரணம் அவர்கள் தேவனுடனான தங்கள் உடன்படிக்கையின் உறவை தோராவின் கட்டளைகளை நிறைவேற்றும் தங்களது கிரியைகளின் மீதே அடிப்படையாக வைத்திருந்ததுதான். எனவே துரதிருஷ்டவசமாக விசுவாசத்தின் அடிப்படையிலான ஒரு புதிய உடன்படிக்கையின் குடும்பத்தை உருவாக்க தேவன் இயேசு மூலம் செய்ததை அவர்கள் அடையாளம் காணவில்லை. ஆகவே பவுல் 11ஆம் அதிகாரத்தில் கேட்கிறார், இஸ்ரவேலின் எதிர்காலம் என்ன? தேவன் தனது மக்களை தள்ளிவிட்டாரா? இல்லை என்கிறார் பவுல். அவர் உட்பட இயேசுவை மேசியா என்று ஏற்றுக்கொண்ட லட்சக்கணக்கான யூத மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஏற்றுக்கொள்ளாதவர்களும் அதிகம் இருக்கிறார்கள். தேவன் அவர்களது புறக்கணிப்பை தனது சொந்த நோக்கத்திற்காக பயன்படுத்த முடியும். இது புறஜாதிகளின் உலகத்தில் சுவிசேஷம் இன்னும் அதிக வேகத்தில் பரவ காரணமாக இருந்தது. ஆபிரகாமின் குடும்பத்தை இன்னும் விரிவான பல தேசத்தினராலான குடும்பமாக மாற்ற முடிந்தது. இங்கு பார்த்தோம்னா பவுல் தேவனது உடன்படிக்கையின் குடும்பத்தை ஒரு பெரிய ஒலிவ மரத்துக்கு ஒப்பிடுகிறார். இயேசுவை புறக்கணித்த இஸ்ரவேலர்கள் உடைத்து போடப்பட்டனர். புறஜாதியினர்கள் ஒலிவ மரத்தின் கிளைகளாக இந்த குடும்ப மரத்தில் ஒட்ட வைக்கப்பட்டுள்ளனர். இருந்தாலும் பவுல் சொல்கிறார், ஒரு நாள் இயேசு அவரது சொந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவார். எப்படி என்ற விவரங்களை அவர் கொடுக்கவில்லை. பவுல் தேவன் தனது உடன்படிக்கையின் மக்களை கைவிட மாட்டேன் என்று சொன்ன தேவனது வாக்குத்தத்தத்தையும் குணத்தையும் நம்புகிறார். இது 12 முதல் 16ஆம் அதிகாரங்கள் அடங்கிய இந்த புத்தகத்தின் இறுதி பகுதிக்குள் செல்கிறது. ஆனால் இதனுடைய பெரிய நோக்கத்தை நினைவில் கொள்ளுங்கள். இயேசுவின் மேல் தங்களுக்கு இருந்த விசுவாசத்தின் காரணமாக யூதர்களும் புறஜாதியினரும் இப்போது ஆபிரகாமின் குடும்பத்தினராய் இருக்கின்றனர். அந்த புதிய மனுக்குலம் தேவ ஆவியானவரால் மறுரூபமாக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. இவ்வாறாகவே தேவன் தனது ஆதிகாலத்து வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றிக் கொண்டு இருக்கிறார். எனவே இந்த யூதர்கள் மற்றும் யூதரல்லாத கிறிஸ்தவர்களின் அறிவுபூர்வமான ஒரே பதில் செயலானது திருச்சபையாக ஒற்றுமையுடன் இருப்பதுதான். 12 மற்றும் 13ஆம் அதிகாரங்களில் அவர் இந்த ஒற்றுமையானது அர்ப்பணிப்புடன் ஒருவருக்கொருவர் அன்பு கூறுதலிலும் மன்னிப்பதிலும் தான் உண்டாகும் என்று காட்டுகிறார். ஒவ்வொருவரும் தங்களது வெவ்வேறு வரங்களையும் தாளந்துகளையும் திருச்சபையில் ஒருவருக்கொருவர் சேவை செய்ய பயன்படுத்துவதே அன்பாகும். அதற்கு தாழ்மை மற்றும் மன்னிப்பு என்றும் பொருளுண்டு. இந்த வெவ்வேறு மக்கள் குழுக்களும் கலாச்சாரங்களும் இயேசுவில் ஒன்றிணையும் போது பிரச்சனைகள் வருவது தவிர்க்க முடியாதுதான். ஆனால் இவை மன்னிப்பு மற்றும் ஒப்புரவாகுதல் என்னும் கடின உழைப்பால் தான் மேற்கொள்ளப்பட முடியும். இவற்றின் மூலமாக அவர்கள் கிறிஸ்தவ பண்புகளிலேயே மிக சிறந்ததான அன்பை வெளிக்காட்டுவார்கள். இது தோராவின் மாபெரும் கட்டளையை நிறைவேற்றும். அதாவது தேவனையும் பிறரையும் உன்னை போல் நேசிப்பதாகும். 14 மற்றும் 15ஆம் அதிகாரங்களில் அவர் குறிப்பாக ரோமாபுரி சபையில் இனங்களுக்கு இடையே பிரிவினையை ஏற்படுத்தும் பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு வருகிறார். யூத உணவு சட்டங்கள் மற்றும் ஓய்வு நாள் பற்றிய சச்சரவுகள் இருக்கின்றன.
பவுல் சொல்கிறார், இந்த பழக்க வழக்கங்கள் யார் இயேசுவின் குடும்பத்தில் இருக்கிறார்கள் அல்லது இல்லை என்பதை தீர்மானிப்பதில்லை. மக்கள் கலாச்சாரத்தின்படி முக்கியமான ஆனால் உண்மையில் அவசியமல்லாத விஷயங்களில் கருத்து வேறுபாடு கொண்டால் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கும் வித்தியாசங்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வழியில்தான் அன்பு சுகமாக்குதலையும் ஒற்றுமையையும் இயேசுவின் குடும்பத்தில் கொண்டு வரும். பவுல் இந்த நிருபத்தை இவ்வாறாக முடிக்கிறார். முதலில் கெங்கிரேயா சபையில் முக்கிய தலைவராகிய பெப்பேயாலை பாராட்டுகிறார். இந்த நிருபத்தை சுமந்து சென்று ரோம சபைகளில் முதன் முதலாக வாசித்து காட்டிய ஸ்லாக்கியத்தை அவர் பெற்றிருந்தார். பல காலமாக அவர் நேரில் பார்த்திருக்காத நபர்களை வாழ்த்தி முடிக்கிறார். இத்துடன் முடிகிறது இந்த நிருபம். இப்போது நீங்கள் இந்த நிருபத்தின் சிறு பகுதிகள் எப்படி ஒன்றுக்கு ஒன்று பொருந்தி இது உண்மையிலேயே ஒரு சிறந்த புத்தகமாக இருக்கிறது என்பதை நன்றாக புரிந்திருப்பீர்கள். இதுதான் பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம்.